ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி நாற்பத்தி எட்டாவது பாடல் திருவடியை பெற வேண்டி பாடியது. ஸ்தலம் திருவேரகம் என்ற திருப்பதி. வரி சேர்ந்திடு சேல் கயலோ எனும் உழை வாழ்ந்திடு வேலையும் நீலமும் வடுவாங்கிடு வாழ்விழி மாதர்கள் வலையாலே. வளர்கோங்கில மாமுகையாகிய தனவாஞ்சையிலே முகமாயையில் வலமாந்தளிர் போல் நிறமாகிய வடிவாலே. இருள் போன்றிடுவார் குழல் நீழலில் மயல் சேர்ந்திடு பாயலின் மீதுர இனிதாங்கனிவாயமுதூரல்கள் பருகாமே. எனதாந்தனதானவை போயர மலமாங்கடு மோக விகாரமும் இவை நீங்கிடவே இருள் தாளினை அருள்வாயே. கரிவாம் பரி தேர்திரள் சேனையும் உடலாம் துரியோதனாதிகள் களமாண்டிடவே ஒரு பாரதம் அதில் ஏகி கணபாண்டவர் தேர்தனிலே எழு பரி தூண்டிய சாரதியாகிய கதிர் ஓங்கிய நேமிய நாம் ஹரி ரகுராமன். இறை நின்றிரை வாரியும் வாலியும் நெடிரோங்கும் ராமரமேழொடு தசமாம் சிரராவணனார் முடி பொடியாக. சிலை வாங்கிய நாரணனார் மறு மகனாங்குகனே பொழில் சூழ்தரு திருவேங்கட மாமலை மேவிய பெருமாளே. எனதாந்தனதானவை போயர மலமாம் கடுமோக விகாரமும் இவை நீங்கிடவே இரு தாளினை அருள்வாயே. சிலை வாங்கிய நாரணனார் மறு மகனாம் குகனே பொழில் சூழ்தரு திருவேங்கட மாமலை மேவிய பெருமாளே. திருவேங்கட மாமலை மேவிய பெருமாளே.
பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். யானைகள், குதிரைகள், தேர்ப்படைகள், சேனை காலாட்படைகள் என நான்கு வகை படைகளுடன் கூடிய துரியோதனாதிகள் போர்க்களத்தில் மாண்டு அழியுமாறு பாரத போரில் அர்ஜுனனுக்கு தேர் சாரதியாகி ஒளிமிகுந்த சக்கராயுதத்தை உடையவரும் பாவத்தை போக்குபவரும் ரகுகுலத்தில் அவதரித்தவரும் வாலியையும் ஏழு மாமரங்களையும் ராவணனையும் அழித்த நாராயணரும் திருமாலின் திருமருகராகிய குகமூர்த்தியே, சோலைகள் சூழ்ந்த திருவேங்கட மாமலை மீது எழுந்தருளியுள்ள பெருமிதம் உடையவரே, சேல் மீனோ கயல் மீனோ மானோ நீலோத்பலமோ மாவடோ வால் போன்றதோ என மாதர்களின் கண்வலையில் விழுந்து சனங்களில் ஆசை கொண்டு முகமாயையினாலும் மேனி கூந்தலில் மயக்கம் கொண்டும் படுக்கையில் இதழ் அமுது பருகியும் அழியாமல் என் ஆசைகள் என்னை விட்டு அகலவும் மோக விகாரம் விட்டு விலகவும் தேவரீரின் இரு திருவடி கமலங்களை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நான் எனது என்ற பற்றை அற்றவரே பெருவீடு பெறுவர். மனதில் அழுக்கு இருந்தால் ஆசாவாசங்களில் போய் பற்றும். நான் எனது விட்டு பற்றற்று மன தூய்மையுடன் இறை தொண்டு புரிந்து அடியார் பெருமக்களுடன் கூடி தொண்டு புரிந்து வாழ வேண்டும். திருமால் மருகரே, திருவேங்கடமலையில் வாழும் குகமூர்த்தியே, உலக மயல் நீங்க திருவடியை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் அகங்காரம் மமகாரங்களை விட்டு ஆசையை போக்கி திருவேங்கடத்தில் உறையும் முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் அருளால் அவர் தாள் வணங்கி மண்ணில் நல்ல வண்ணம் வாழ முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.